உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தஞ்சையில் பொன்னியின் செல்வன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தில் உள்ள இந்திரன் திருக்கோவிலிருந்து திருடு போனதாக கூறப்பட்ட நிலையில் இந்திரன் சிலையை மீட்டெடுத்து மக்களின் வழிபாட்டிற்கு அந்த ஆலயத்தில் திறந்திட தேவேந்திர இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் திரு அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வந்து மனு கொடுத்து இந்த விஷயத்தை வந்து கையாண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தஞ்சை பெரிய கோவிலில் இந்திரன் கற்சிலை வந்து மாயமானதை அந்த சிலை கடத்தலை அந்த தடுப்பு பிரிவு போலீசார் வந்து நேரில் சென்று வந்து அதை விசாரணை நேற்றைய தினம் வந்து நடைபெற்றுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் வந்து உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகும் அந்த தஞ்சாவூர் கோவில். இந்த கோவிலானது தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு சான்றாகவுமே திகழக்கூடிய ஒரு கோவில் தான். இந்த கோவிலானது உலக பாரம்பரியமிக்க சின்னமாக தமிழர்களுடைய அடையாளமாக விளங்கி வருகின்றது என்பது நம் மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த கோவில். இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலும் இருந்து வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து நாள்தோறும் வந்து இந்த கோயிலுக்கு வந்த வண்ணமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெருமைமிகு கோயில் தான் தஞ்சை பெரிய கோவில். இந்த ராஜராஜன் நுழைவு வாயிலில் வந்து இந்திரன் சன்னதி இருந்ததாகவும் அங்கு கூறப்படுகின்றது. இந்த சன்னதிகள் இருந்த கற்சிலையை வந்து மாயமாகி உள்ளதாகவும் அது தொடர்பாக வந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வந்து அந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு வந்து புகார் மனு வந்து அழுக்க அனுப்பப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வந்து போலீசார் வந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் வந்து தஞ்சை பெரிய கோவிலுக்கு நேற்றைய தினம் வந்து அந்த சிலை தடுப்பு பிரிவு போலீசார் இன்ஸ்பெக்டர் திரு இந்திரா தலைமையிலான போலீசார் வந்து அங்கு விசாரணை வந்து நடத்தி அங்கு ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அந்த அரண்மனை தேவாலயம் மற்றும் அறநிலையத்துறை, இந்திய தொல்லியல் துறை அதிகாரிகள் வந்து அங்கு உள்ள ஆவணங்களையும் ஆய்வு செய்துள்ளன. மேலும் வந்து கோவிலில் வந்து அங்கு பணிபுரிபவர்கள், சிவாச்சாரிகள் மூலம் அவர்கள்ட்ட வந்து அவ அங்கே இருக்கிற தங்கிறவர்கள்ட்டையும் வந்து உரிய விசாரணை வந்து அங்கே நடத்தியிருக்கிறாங்க. இதனால் வந்து தஞ்சை பெரிய கோவிலில் வந்து அந்த வளாகத்தில் நேற்று வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழலே வந்து அங்கு பார்க்கப்பட்டுள்ளது. இந்திரன் சிலை வந்து தொடர்பாக இன்னும் வந்து இரண்டு நாட்களுக்கு வந்து அங்கு ஆய்வு மேற்கொள்ளப்படும் எனதாகவும், அதன் பிறகு வந்து சிலை குறித்த தகவல்கள் வந்து முழுமையாக வந்து தெரிய வரும் என்று வந்து அங்கு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வந்து அங்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தஞ்சை பெரிய கோவில் சிலை மாயமானதும் இதனால் வந்து கோவிலுக்கு வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வந்து ஆய்வு நடத்திய போதும் வந்து அங்கு பரபரப்பான சூழலாகவே பார்க்கப்படுது. இதை வந்து துரிதமாக வந்து கையில் எடுக்கப்படணும். துரிதமாக கையில் எடுத்து அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை வந்து கண்டறிந்து அந்த சிலையை வந்து மீட்டெடுத்து அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து அந்த வளாகத்தில் வந்து இந்திரன் சிலையை நிறுவி மக்கள் வந்து பயன்பாட்டிற்கும் வழிபாட்டிற்கும் வைத்து அதற்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்யப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி தான் இந்த செயல்பாடு வந்து நடந்திருக்கின்றது. இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவேந்திர இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் திரு அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் வந்து இதற்கான அழுத்தத்தையும் தமிழக அரசுக்கும் அதனுடைய துறைகளுக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதை எப்படியாவது மீட்டு இந்திரன் சிலையை தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நிறுவப்பட வேண்டும் என்பதற்காகவே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக இந்த விஷயத்தை கையிலெடுத்து விரைவாக இந்திரன் சிலையை அங்கு நிறுவுவதற்கான ஒரு சூழலை வலு வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் காத்துக்கொண்டு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.